ஓம் நம சிவாய. karthigai deepam ஏன் கொண்டாடப்படுகிறது என்று தெரியுமா? படைத்தல் தொழிலை செய்யும் பிரம்மனும் காத்தல் தொழிலை செய்யும் விஷ்ணுவும் நானே பெரியவன் என்று வாதாடி பல வருடங்கள் போரிட்டனர். இவர்களின் கர்வத்தை அடக்கி எண்ணிய சிவபெருமான் இவர்கள் முன் ஜோதி பிழம்பாக தோன்றினார். அடியையும் முடியையும் தேடும்படி அசரீரி கூறியது. ஜோதியின் முடியை காண அன்னப்பறவை வடிவம் கொண்டு சதுரமுக பிரம்மன் விண்ணுலகம் சுற்றினார். அடியை காண திருமால் வராக அவதாரம் எடுத்து பாதாள லோகம் சென்று அடிமலரை தேடினார். அடிமுடியை காணாத ஜோதி பிழம்பாக சிவபெருமான் தோன்றினார். அதனால் பிரம்மனும் விஷ்ணுவும் சிவபெருமானே முழு முழு முதற் கடவுள் என்று ஏற்றுக்கொண்டனர். அவர்கள் இருவரும் தாம் கண்ட ஜோதியை எல்லோரும் காணும்படி காட்சியருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். சிவபெருமான் திருக்கார்த்திகை நட்சத்திரத்தன்று ஜோதி பிழம்பாக காட்சி அருளினார். முழு முதற்கடவுள் சிவபெருமானே என்று நோக்கில் karthigai deepam கொண்டாடப்படுகிறது. அறிவியல் ரீதியாக karthigai deepam ஏன் கொண்டாடப்படுகிறது தெரியுமா? ஏன் கார்த்திகை மாதம் தீபம் ஏற்றி வழிபட்டனர் என்றால், கார்த்திகை மாதத்தில் மழைக்காலமும் பனியும் சற்று இணைந்தே குளிருடன் காணப்படும். இதனால் சளி, காய்ச்சல் அதிகமாக இருக்கும். அது மட்டுமின்றி இக்காலத்தில் சிறு சிறு பூச்சிகளும் கொசுகளும் உலாவும். இதை கட்டுப்படுத்தவே நல்லெண்ணெய், காட்டாமணக்கு, சிற்றாமணக்கு, பசுநெய், வேப்ப எண்ணெய் மற்றும் பல வகை மூலிகை எண்ணெய்களுடன் பயன்படுத்தி வீடெங்கும் தீபம் ஏற்றப்பட்டது. இதனால் கொசு மற்றும் பல பூச்சிகளும் குறைந்து நோய்களும் கட்டுக்குள் இருக்கும். மேலும் பல்வேறு மூலிகைகளை இந்நாளில் தூபமாக எரிப்பதாலும் பல்வேறு நன்மைகளும் விளைகின்றன. அறிவியல் ரீதியாகவும் கார்த்திகை தீப திருநாள் நமக்கு பல நன்மைகளை தருகிறது. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓம் நம சிவாய.